அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் தனுசு ராசி அன்பர்களுக்கு ஆவணி மாத சிறப்பு ராசி பலன்கள் காணலாம். இந்த பதிவில் காண இருப்பது ஆவணி மாத பொது பலன், ஆவணி மாத மழை பலன், ஆவணி மாத கோச்சார கிரகநிலை காணலாம். ஆவணி மாதம் ஒன்றாம் தேதி விஷ்ணுபதி புண்ணிய காலம். அன்றைய தினம் பெருமாள் தரிசனம், லட்சுமி தாயார் தரிசனம், நரசிம்மர் தரிசனம் செய்வது சிறப்பு. ஆவணி மாதம் பதினோராம் தேதி விநாயகர் சதுர்த்தி. அன்றைய தினம் விநாயகரை தரிசனம் செய்வது நல்லது. சகலவித தோஷங்களும் குற்றம் குறைகளும் அனைத்தும் நீங்கும். ஆவணி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி சந்திர கிரகணம் நிகழ்கிறது. இந்தியாவில் தெரியும். ஆவணி மாதம் எட்டு சுபமுகூர்த்த நாட்கள் வருகிறது. தங்க விலை உச்சத்தை தொடும். ஒரு சில நாடுகளில் நிலநடுக்கம், பூகம்பம் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. ஆவணி மாதம் மழை பலன் காணலாம். மழைக்கு அதிபதியானவர் சுக்கிர பகவான். கடகராசிக்கு இந்த மாதம் வருகிறார். மாதம் ஆரம்பத்தில் எல்லா இடங்களிலும் நாடெங்கிலும் கனமழை பொழியும். சென்னையை வந்து மழை வெள்ளம் உலுக்கும். இந்தியாவில் வட மாநிலங்களில் வெள்ள சேதம் உண்டாகும். கடற்கரை பிரதேசங்களில் வெள்ள அபாயம் உண்டு. ஆவணி மாதம் நாடெங்கிலும் கனமழை பொழியும். ஆவணி மாத கோச்சார கிரக சஞ்சார நிலைகளை காணலாம். மாத கிரகமான சூரியன் சிம்மராசியில் ஆட்சி பெற்று கேதுவோடு இணைந்து சஞ்சாரம் செய்கிறார். சிம்மராசியில் கேது, கும்பராசியில் சனி ராகு, மிதுன ராசியில் சுக்கிரன் குரு, கடகராசியில் புதன், கன்னிராசியில் செவ்வாய், சந்திரபகவான் கிருத்திகை நட்சத்திரம் ரிஷபராசியிலிருந்து ஆவணி மாதத்தை தொடங்கி வைக்கிறார். ஒன்பது நகரங்கள் மூலம் வாக்கிய பஞ்சாங்கப்படி தனுசு ராசி என்பதற்கு ஆவணி மாத பொது பலன் காணலாம். இந்த காணொலியை கடைசி வரை கேட்டு பயன்பெறுங்க. நம்முடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி.
தனுசு ராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா சுக்கிரன், குரு, செவ்வாய் மூன்று கிரக பார்வை தனுசு ராசியின் மேல் விழுகிறது. கொஞ்சம் கடுமையான மன அழுத்தத்தில் உள்ளீர்கள். இந்த ஆவணி மாதம் ஒன்றாம் தேதி தனுசு ராசிக்கு எட்டாம் அதிபதி சந்திரபகவான் வந்து உச்ச நிலையில் ஆறாம் வீட்டிலிருந்து மாதத்தை தொடங்கி வைக்கிறார். இந்த மாதம் பார்த்தீங்கன்னா பகை விரோதம் விலகும். ஆறாவது வீட்டிலிருந்து சந்திர பகவான் மாதத்தை தொடங்கி வைக்கும்போது பார்க்கின்ற வேலை உத்தியோகத்தில் நல்ல சம்பாத்தியம், தன லாபம் உண்டு. சுக வாழ்வு உண்டாகும். உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். நோய் நொடி மருத்துவ செலவுகள் குறையும். வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு, சட்ட சிக்கல் இருந்துச்சுன்னா இந்த மாதம் நிவர்த்தியாகும். எதிரிகள், பகைவர்கள் இந்த மாதம் வந்து விலகி விடுவார்கள். அப்படி இல்லைனாலும் உங்களுக்கு நண்பர்கள் ஆவார்கள். அதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. எட்டாம் அதிபதி உச்சநிலையில் செல்லும்போது தனுசு ராசி என்பதற்கு உடல் ஆரோக்கியம் இந்த மாதம் நன்றாக இருக்கும். புதிய வரவு உண்டு. வேலை தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு, வேலை இல்லாதவர்களுக்கு இந்த மாதம் வேலை கிடைக்கும். தனுசு ராசி அதிபதி ஏழாவது வீட்டிலே குருபகவான் தன்னுடைய சொந்த நட்சத்திர சாரத்தில் சஞ்சாரம் செய்கிறார். ஏழாம் இடம் மிக பலமாக இருக்கிறது. கலத்தரஸ்தானம் பலமாக இருக்கும்போது திருமண வயதில் உள்ளவர்கள், வரன் பார்த்து கொண்டிருப்பவர்கள் இந்த மாதம் வரன் பார்த்தீங்கன்னா வரன் செட் ஆகும். இந்த மாதமே கல்யாணம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏழாவது வீட்டிலே குரு அமர்ந்திருக்கும் போது கலத்தரஸ்தானம் பலமாக இருக்கிறது. குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்கும். பெற்றோர்கள் மூலம் பொருளாதார உதவி தாராளமாக கிடைக்கும். புதிதாக வீடு கட்டலாம். புதிதாக வண்டி வாகனங்கள் வாங்கலாம். வீட்டு மனையோ விவசாய நிலமோ வாங்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஏழாவது வீட்டிலே குருபகவான் பலமாக இருக்கும்போது கணவன் மனைவிக்குள் நல்ல அந்யோன்யம், பிரியம், நல்ல மகிழ்ச்சி உண்டாகும். ஆவணி மாதம் ஐந்தாம் தேதி வரை ஏழாவது வீட்டிலே சுக்கிர பகவான் அமர்ந்திருக்கிறார். ஆறுக்குடையவர் ஏழாம் வீட்டில் அமர்ந்திருக்கும் போது பார்த்திங்கன்னா நண்பர்கள் வழியில், கூட்டாளிகள் வழியில் ஒரு சிலருக்கு சண்டை சச்சரவு, மனஸ்தாபம், விரோதம் இப்படிலாம் ஏற்பட்டிருக்கும். அல்லது வாழ்க்கை துணைக்கு சளி, காய்ச்சல், இருமல் இந்த மாதிரி சிறு சிறு உடல் உபாதைகள் வந்திருக்கும். ஆவணி மாதம் ஐந்தாம் தேதி எட்டாவது வீட்டிற்கு சுக்கிர பகவான் வருகிறார். ஆறாம் அதிபதி எட்டாம் வீட்டிற்கு செல்லும்போது விபரீத ராஜயோகம் உண்டு.
கடன் கட்டலாம். உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். வெளியில் கொடுத்த பணம் நீங்கள் வந்து கடனாக கொடுத்துருந்தாலும் சரி, கைமாத்தாக கொடுத்துருந்தாலும் சரி, வெளியில் கொடுத்த பணம் திரும்ப வரும். எதிர்பாராத அதிர்ஷ்டங்களை இந்த மாதம் எதிர்பார்க்கலாம். தனுசு ராசிக்கு எட்டாவது வீட்டிலே ஆவணி மாதம் ஐந்தாம் தேதி முதல் சுக்கிர பகவான் செல்லும்போது புதிய துணிமணி ஆடை எடுக்கலாம். தங்க நகை வாங்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. புதிதாக நிலபுல சொத்து சேர்க்கை இந்த மாதம் உண்டு. ஆவணி மாதம் ஒன்பதாம் தேதி வரை தனுசு ராசிக்கு எட்டாவது வீட்டிலே ஏழு பத்தாம் அதிபதி புதன் சஞ்சாரம் செய்கிறார். எட்டிலே புதன் இருக்கும்போது மறைந்த புதனால் நிறைந்த தன யோகம். வாக்கால் பேச்சால் தொழில் வேலை செய்யக்கூடியவர்களுக்கு, வியாபாரிகளுக்கு நல்ல வருமான வரத்தை கொடுக்கும். நினைத்த காரியங்களை வெற்றி பெறலாம். படிப்பில் முன்னேற்றம் அடையலாம். தேர்வில் வெற்றி பெறலாம். எட்டாவது வீட்டிலே புதன் செல்லும்போது பலருக்கு உதவி செய்யக்கூடிய அமைப்பு ஏற்படும். கோயிலுக்கோ ஆசிரமங்களுக்கோ வயதில் பெரியவர்களுக்கோ நண்பர்களுக்கோ பணங்காசு ரீதியாக உதவி செய்யக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஆவணி மாதம் ஒன்பதாம் தேதி பாக்கியஸ்தானத்திற்கு புதன் வருகிறார். சூரியனோடு கேதுவோடு புதன் கூட்டணி சேரும்போது தந்தை வழியிலோ அல்லது உங்கள் வயதிற்கு மூத்தவர்கள் வழியிலோ வாழ்க்கை துணை மூலமோ தொழில் வேலை ரீதியாகவோ அலைச்சலை உண்டாக்கும். அடிக்கடி பயணங்கள் உங்களுக்கு வந்து வீண் அலைச்சலை உண்டாக்கும். காரியங்களில் தடையை ஏற்படுத்தும். ஒரு தடவைக்கு பல தடவை முயற்சி செய்கிற மாதிரி இருக்கும். தந்தையாரிடமோ வேலை தொழில் பார்க்கக்கூடிய இடத்திலோ உங்களுக்கு வீண் பழி, அசிங்க அவமானம், கெட்ட பெயர் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதாவது ஆவணி மாதம் ஒன்பதாம் தேதியிலிருந்து தனுசு ராசிக்கு பாக்கியாதிபதி சூரிய பகவான் ஆட்சி பெற்று சஞ்சாரம் செய்கிறார். கோச்சாரத்தில் ஒன்பதாவது வீட்டிலே சூரியன் வரும்போது நீங்கள் வந்து பணங்காசு வழியில் கொடுக்கல் வாங்கலில் இந்த மாதம் கடும் பகை வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. அது நண்பர்கள் வழியிலோ சொந்தக்காரர்கள் மூலமோ சித்தப்பா பெரியப்பா வழியிலோ பணங்காசு கொடுத்துட்டு கடும் விரோதங்களை சம்பாதிக்கக்கூடிய அமைப்பு உண்டு. அதனால் வந்து கொஞ்சம் கவனமாக இருங்க. ஒன்பதாவது வீட்டிலே சூரியன் ஆட்சி பெற்று சஞ்சாரம் செய்யும்போது அரசு உதவிகள் உண்டு. அரசு வேலை, அரசியல் கட்சி தொடர்பில் இருப்பவர்களுக்கு அரசு மூலம் உதவிகள் எதிர்பார்க்கக்கூடியவர்களுக்கு இந்த மாதம் நன்மை உண்டு. அரசு வேலை, அரசியல் கட்சி பதவியில் இருப்பவர்கள் இந்த மாதம் வந்து உங்கள் பதவி பொறுப்பு உணர்ந்து நீங்கள் செயல்படுங்க. லஞ்ச லாவணியெல்லாம் பார்த்துங்க. உங்கள் பெயர் மதிப்பு மரியாதை உங்கள் கௌரவத்திற்கு பங்கு வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. உஷ்ணாதிக்க சம்மந்தப்பட்ட சளி, காய்ச்சல், இருமல் இந்த மாதிரி சிறு சிறு உடல் உபாதைகளும் இந்த ஆவணி மாதம் வந்து போகும். ஆவணி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி புதன் தன்னுடைய சொந்த ராசிக்கு கன்னி ராசிக்கு வருகிறார். புதன் பத்தாவது வீடு வரும்போது கோர்ட்டு கேஸு, வழக்கு, வில்லங்க, சட்ட சிக்கல் இருந்துச்சுன்னா நிவர்த்தியாகும். தொழில் விருத்தியாகும். பகையாளி எதிரிகள் தொல்லை நீங்கும். அனைத்து வழியிலும் தனுசு ராசி என்பதற்கு நன்மை உண்டு. கம்சன் தரகு புரோகர் தொழில் செய்யக்கூடியவர்கள், ரியல் எஸ்டேட் தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். தனுசு ராசிக்கு பத்தாவது வீட்டிலே ஐந்து பன்னிரெண்டாம் அதிபதி செவ்வாய் சஞ்சாரம் செய்கிறார். பத்தாவது வீட்டிலே செவ்வாய் இருக்கும்போது இந்த ஆவணி மாதம் ஐந்தாம் தேதிக்கு பிறகு தொழில் விருத்தியாகும். விவசாயம், மண், நிலம், பூமி சார்ந்த வேலை தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு வருமானம் உண்டு. கடுமையான கஷ்டம் குறையும். ஆவணி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி லாபஸ்தானத்திற்கு செவ்வாய் வருகிறார். செவ்வாய் பதினோராம் இடம் வருவது கோச்சாரத்தில் மிகுந்த யோகமே. தனுசு ராசி என்பவர்களுக்கு ஆவணி மாதம் முற்பாதியை விட பிற்பாதி யோகம். தனுசு ராசிக்கு மூன்றாவது வீட்டிலே சனி ராகு இணைவு. மூன்றாவது வீட்டிலே ராகு அமர்ந்திருக்கும் போது தைரியமாக எந்த ஒரு காரியத்தையும் நீங்கள் முயற்சி செய்ய வேண்டும். படித்து முடிச்சுட்டு வேலை தேடக்கூடியவர்கள் ஒரு தடவைக்கு பல தடவை முயற்சி செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக வேலை கிடைக்கும். வெளியில் தங்கி வேலை பார்க்குற மாதிரி வெளியூர், வெளியில், வெளிநாடு சார்ந்து வேலைக்கு முயற்சி செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக வேலை உண்டு. மூன்றாவது வீட்டிலே ராகு அமர்ந்திருக்கும் போது தொண்டை, மூக்கு, நுரையீரல், இருதயம் சம்மந்தப்பட்ட சுவாச கோளாறுகள் ஒரு சிலருக்கு வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. மூன்றாவது வீட்டிலே சனி பகவான் வந்திருக்கும் போது நண்பர்களுக்காக கடன் வாங்கி கொடுப்பது, நண்பர்களுக்காக நீங்கள் வந்து முன்னின்று பரிந்து பேசுவது இதெல்லாம் வந்து குறைத்து கொள்ளுங்கள். நண்பர்கள் மூலமாக தேவையில்லாத பிரச்சனைகள் இந்த மாதம் சந்திக்கக்கூடிய சூழ்நிலை உண்டாகும். ஆவணி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி சந்திர கிரகணம் நிகழ்கிறது. நண்பர்கள் கூட்டாளிகள் வழியில் தனுசு ராசி என்பர்கள் கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக இந்த மாதம் கடப்பது நல்லது. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மான கருத்துக்களை நம்முடைய கான்பாஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.